எனக்கு போன் எடு, போன் எடு.
சாப்பிடணும், பசி சொல்லுவேன்.
பசியெல்லாம் போய் ஆக்கி வச்சுக்க, தின்னு போய் போய் தின்னு. என் போன் எடு, போன் எடு, உன் போன் எடுத்து உடைக்கிறேன்.
நீ போய் எடுத்து, நீ போய் எடுத்து.
எங்க போன?
அதான் போனா எடுத்து
எங்க போனேன்? எங்க அந்த போனாங்க? எங்க போனாங்க?
சொல்கிறேன்ல, போய் சாப்பாடு ரெடி பண்ணு போ.
எங்க போனாங்க? சாப்பாடை ரெடி பண்ண முடியாது, நான் பண்ணி தர முடியாது.
எந்திரின்ட்டேன், நீ இருக்கிறேன், எந்திரி சாப்பிடு போ,
ஆக்கி வச்சு சோத்தை போய் தின்னு, இல்லைன்னா நல்லா ஒன்றும் பண்ண முடியாது. பண்ணணும். ஏ போய் நீ போய் போட்டு தின்னு, நீ போய் போட்டு தின்னு.
போ எந்திரி சொல்கிறேன் போ
கண்ணாடி விழுவுது, கண்ணாடி விழுவுது.
போ.
அறிவு கட்டாம போய் நீ போய் போட்டு தின்னு.
சாப்பாடு போடு போ.
ஆக்கி வச்சிருக்கல, ஒரு திங்கிற கூட வலிக்குது.
கடுப்பாக கலப்பாத போயிரு,
சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, நான் வீடியோ போடுறேன் வீடியோ போடுறேன். அறிவு இருக்கா முண்டா?
போய் சாப்பாடு சாப்பாடு போடு போ.
போய் எடுத்துட்டு வந்து போட்டு. நான் போட முடியாது, ஆக்கிதான் வைப்பேன், எடுக்க முடியாது, நான் போட முடியாது, நான் போட முடியாது.
எந்திரி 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 எந்திரி
ஐயோ,
எந்திரி எந்திரி எந்திரி.
கண்ணாடியா கீழே விழுந்து ஓடு. போய் போ, போ. போட முடியாது.
போ
தலைமுடியெல்லாம் பிடிச்சி விட்டு இந்த பிச்சு போட முடியாது,
எந்திரி எந்திரி மேலே எந்திரி
போட முடியாது. நான் எடுத்து நான் இதை எடுத்து வீசிடுவேன்.
போ
நடிக்கவே தெரியும். போகிற கட்டம் மூஞ்சி.
போ.
நான் போட முடியாது, ஆக்கிதான் வைக்க முடியும். போய் இஷ்டம்னா சாப்பிடு, போயிட்டே இருப்போம்.
சாப்பாடு எழுந்திரிச்சு ஒழுங்கா போட்டுரு.
போக முடியாது.
சரி செல்லு நான் வேற வாங்கி தரேன் போ எந்திரி.
எனக்கு வேணாம். முதல்ல செல்லு எடுத்து சரி பண்ணு. எனக்கு முதல்ல செல்லு வேணும். இப்போ நான் அவங்கள்ட்ட பேசிட்டு இருந்தேன், அவங்கள்ட்ட பேச பேச அது கட்டாயிடுச்சு. அந்த அக்கா என்ன என்ன நினைப்பாங்க, என்ன நினைப்பாங்க? ஏற்கனவே பேசுற சத்தம் கேட்டுட்டு இருக்குது காதுல. அறிவு இருந்தா அவங்க முதல்ல எடுப்பான். இப்போ போன எடுத்து சரி பண்ணி கொடு.
சாப்பாடு ரெடி பண்ணு,
பண்ண முடியாது,
சாப்பிட்ற வரைக்கும் ரெடி பண்ணு.
பண்ண முடியாது. முதல்ல செல்ல ரெடி பண்ணு.
செல்லு நிஷா, அந்த செல்லு அவ்வளோதான், அது உடஞ்சி போச்சு போ. செல்லு உடஞ்சிது, வேற செல்லு எடு.
எனக்கு தேவையில்லை, எனக்கு வேற, எனக்கு இதை சரி பண்ணி கொடுக்கணும். நான் இப்போ அந்த அக்கா இருப்பாங்க, அவங்க கூப்பிடுவாங்க. இப்போ அவங்க கூப்பிடுவாங்க, நான் எப்படி பேசுவேன்? நான் அவங்கள்ட்ட பணம் வேணும்னு கேட்டுட்டு இருந்தேன், கடன் கேட்டுக்கிட்டு இருந்தேன். அக்கா பணம் தேவை இருக்குது, கொஞ்சம் கொடுங்கக்கான்னு கேட்டுருந்தேன்.
இந்தா இந்தா செல்லு செல்லு போ, தூக்கி போ செல்லு போ
அதை வச்சு என்ன பண்றது? தூக்கிட்டு ஓடும், தூக்கிட்டு ஓடு. ரசந்தா இந்த செல்லை தூக்கிட்டு ஓடு. பாரு, எல்லாம் தனித்தனியாக இப்படி உடச்சு வச்சா இது நீயே வச்சுக்கோ.
போ போ. இந்த செல்லு தூக்கி போடு.
ஓடு. நான் சோறு போட முடியாது, இனிமேல் சமைக்கவே மாட்டேன், ஸோ வேலையே செய்ய மாட்டேன் வீட்டில். உன் ப்ரெஷருக்கு சுகருக்கெல்லாம் நான் பொறுப்பு இல்லை, காரணம் இல்லை.
ஐயோ என்னால் முடியலையே.
எனக்கும் முடியல, எனக்கும் முடியல. ஒரே ஒரே வயசுல தான் இருக்கிறோம், எனக்கும் முடியல.
சரி நம்ம போய் வண்டியில் போய் சாப்பிட்றோம், கடையில் போய் சாப்பிட்டு வந்துக்கிறோம்.
தேவையில்லை.
ஒன்றும் தேவையில்லை, நம்ம கடையிலே சாப்பிட்டுக்கிறோம்.
போய் எங்கேயோ போய் தின்னுப்பா, போய் சாப்பிடு. இதான் காசு வச்சிருக்கீல்ல, சாப்பிடு.
என்ன பண்ணலாங்கிற சொல்லு.
நேற்று கொடுத்த காசுல எல்லாம் வாங்கிட்டு வந்து எனக்கு காசும் இல்லை ஒன்றும் இல்லை. ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன், வேலை ஜாஸ்தி, எடுத்து வைக்காம கிச்சன்ல அப்படியே கிடக்குது.
காசு
கால் ரெடி பண்ணா என்ன ஆகுறது?
மரியாதை தரமாட்டேங்குது, என்ன பண்றது?
காசு நீ கொடுத்த காசு இந்த இவ்வளவுதான் மிச்சம்.
நீ காசு கொடுத்தா அத்தனை காசு கொடுத்து செலவு பண்ணி வச்சிருப்பாரு நீ.
இந்த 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 குடி, இவ்வளவுதான் மீதி. நீ கொடுத்த காசு குடி குடி குடி.
சரி, போ, சரி, போடு, ஏதாவது போடு, போ.
ஆளு மூஞ்சி வாங்கி வந்து எல்லாம் பண்றதும் இல்லாம பண்ண முடியாது, பண்ண முடியாது.
நீ ஏதாவது இப்போ பண்ற, இப்போ பண்ணு, எந்திரிச்சு பண்ணு, எந்திரி.
போய் ஆக்கி தின்னு.
நான் போயிடுவேன், அப்புறம் எந்திரிச்சு வரேன். டக்குன்னு வெளியே போயிடுவேன் சாப்பிட்றது.
வெளியே போனா கேட்டு பூட்டிடுவேன், அப்புறம் உள்ள வர முடியாது.
சரி, நான் போய் சாப்பிட
அறிவு இருக்கா? குழந்தைய போய் ஏறி உட்காந்து ஓட்டிடு. அறிவு கட்டாம
எந்திரி, எந்திரி மேடம், போய் சாப்பிடு, எந்திரி.
வர முடியாது, குடிக்க முடியாது. நான் போட முடியாது, நான் போக மாட்டேன்.
சரி, செல்லு, நான் செல்லு ரெடி பண்ணி தரேன், போ, எந்திரி.
எனக்கு வாங்கி கொடு, செல்லு வாங்கி கொடு. சேரெல்லாம் மரியாதை எடுத்து வை, வீட்டை கூட்டணும், எல்லாம் எடுத்து ரெடியாக வை.
ஓ, எந்திரி, எந்திரி, மேலே எந்திரி.
நான் போக மாட்டேன்.
எந்திரின்னு சொல்லிட்டே இருக்கிறேன்.
என்ன என்னையா பார்த்தாலும் இதே வேலையா?
எந்திரி, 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 எந்திரி.
செல்லு எடுத்துக்கலாம், கண்ணாடி உடஞ்சிட்டு வச்சுக்கோ, நல்லா இருக்காதான். கை தொட்டே நான் நடக்கிறது வேற.
ஓ, எந்திரி, எந்திரி சொல்றேன்.
ஏய், கை தொட்டே நான் நடக்கிறது வேற. நானும் திருப்பி அடிச்சிருவேன். ஏன்னா ஆம்பளை பார்த்துட்டு ரொல்ல அதிகமா இருக்குது. ஆளு மண்டை கை தொடுற வேலையில கை வைக்கிற வேலையில நான் வச்சுக்காங்க.
போ,
நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன்.
எந்திரி,
செய்ய முடியாது, செய்ய முடியாது, போக முடியாது.
எந்திரின்ட்டேன், போ.
உடச்சிட மாட்டேன். ஐயோ, போனை இப்படி உடச்சா என்ன இருக்கா?
போன் போன்
இப்படி வழியெல்லாம் சுருக்கு போட்டு. ஆமா,
சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணி வச்சிருக்கிற? சாப்பிட்றதுக்கு
ஓ காது அடைக்குது. இங்க இருக்கா? ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
போன் போடணும், போன புடிங்க
என்ன இப்ப பிரச்சனை? என்ன
புடிங்க ஒரு சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு
போனே கையில
போன
போன எனக்கு போன போன பசியெல்லாம் போய் ஆக்கி வச்சுக்க, தின்னு போய் தின்னு.
சாப்பிடணும், பசி இருக்கிறான்.
என் போன போன உன் போன தொலைக்கிறேன்.
நீ போய் எடுத்து, நீ போய் எடுத்து போன போனாலும்
எங்க போன? எங்க போனாங்க? எங்க அந்த போனாங்க? எங்க போனாங்க?
சொல்றேன்ல, போய் சாப்பாடு ரெடி பண்ணு, போ.
எங்க போனாங்க? சாப்பாடை ரெடி பண்ண முடியாது, நான் பண்ணி தர முடியாது.
எந்திரின்ட்டேன், நீ கொடுக்குறேன், எந்திரி, சாப்பிடு, போ,
ஆக்கி வச்சு சோத்தை போய் தின்னு, இல்லைன்னா நல்லா ஒன்றும் பண்ண முடியாது. பண்ணணும். ஏ போய் நீ போய் போட்டு தின்னு, நீ போய் போட்டு தின்னு.
போ, எந்திரி, சொல்றேன், போ,
கண்ணாடி விழுவுது, கண்ணாடி விழுவுது.
போ, சாப்பாடு போடு, போ.
அறிவு கட்டாம போய் நீ போய் போட்டு தின்னு. ஆக்கி வச்சிருக்கல, ஒரு திங்கிற கூட வலிக்குது.
கடுப்பா கலப்பாத, போயிரு,
சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, நான் வீடியோ போறேன் வீடியோ போறேன். அறிவு இருக்கா? முண்டா போய் எடுத்துட்டு வந்து போட்டு.
போய் சாப்பிடு, சாப்பாடு போடு, போ.
நான் போட முடியாது, ஆக்கிதான் வைப்பேன்.
எந்திரி,
நான் போட முடியாது, நான் போட முடியாது.
எந்திரி, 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 எந்திரி,
கண்ணாடியா கீழே விழுந்து போடு. போய் போ, போ.
எந்திரி,
போட முடியாது.
போ,
தலைமுடியெல்லாம் பிடிச்சி விட்டு இருக்குது பிச்சு. போட முடியாது,
எந்திரி, எந்திரி, மேலே எந்திரி,
போட முடியாது. நான் எடுத்து நான் இதை எடுத்து வீசிடுவேன்.
போ,
நடிக்கவே தெரியும்.
போ.
மூஞ்சி நான் போட முடியாது, ஆக்கி தான் வைக்க முடியும். போய் இஷ்டம்னா சாப்பிடு, போயிட்டே இருக்கும்.
சாப்பாடு இருந்துச்சு ஒழுங்கா போட்டுரு.
போக முடியாது.
சரி செல்லு நான் வேற வாங்கி தரேன், போ எந்திரி.
எனக்கு வேணாம். முதல்ல செல்லு எடுத்து சரி பண்ணு. எனக்கு முதல்ல செல்லு வேணும். இப்போ நான் அவங்கள்ட்ட பேசிட்டு இருந்தேன். அவங்கள்ட்ட பேச பேச ஒரு கட்டாயிடுச்சு. அந்த அக்கா என்ன என்ன நினைப்பாங்க, என்ன நினைப்பாங்க? ஏற்கனவே பேசுற சத்தம் கேட்டுட்டு இருக்குது காதுல. அறிவு இருந்தா அவங்க முதல்ல எடுப்பான். இப்போ போன எடுத்து அவன் சரி பண்ணி கொடு.
சாப்பாடு ரெடி பண்ணு,
பண்ண முடியாது,
சாப்பாடு வரைக்கும் ரெடி பண்ணு.
பண்ண முடியாது. முதல்ல செல்ல ரெடி பண்ணு.
செல்லு நிஷா, அந்த செல்லு அவ்வளோ உடஞ்சி போச்சு போ. செல்லு உடஞ்சிது, வேற செல்லு எடு.
எனக்கு தேவையில்லை. எனக்கு வேற, எனக்கு இது சரி பண்ணி கொடுக்கணும். நான் இப்போ அந்த அக்காட்ட இருப்பாங்க, அவங்க கூப்பிடுவாங்க. இப்போ அவங்க கூப்பிடுவாங்க, நான் எப்படி பேசுவேன்? நான் அவங்கள்ட்ட பணம் வேணும்னு கேட்டுட்டு இருந்தேன், கடன் கேட்டுக்கிட்டு இருந்தேன். அக்கா பணம் தேவை இருக்குது, கொஞ்சம் கொடுங்கக்கான்னு கேட்டுருந்தேன்.
இந்தா இந்தா செல்லு செல்லு போ, தூக்கி போ, செல்லு போ
அதை வச்சு என்ன பண்றது? தூக்கிட்டு ஓடணும். தூக்கிட்டு ஓடு. இந்த செல்லை தூக்கிட்டு ஓடு. பாரு, எல்லாம் தனித்தனியாக இப்படி உடச்சு வச்சா இது எப்படி?
போ போ, இந்த செல்லு தூக்கி போடு.
நீயே வச்சுக்கோ. ஓடு. நான் சோறு போட முடியாது, இனிமேல் சமைக்கவே மாட்டேன். ஸோ வேலையே செய்ய மாட்டேன் வீட்டில். உன் ப்ரெஷருக்கு சுகருக்கெல்லாம் நான் பொறுப்பு இல்லை, காரணம் இல்லை.
ஐயோ என்னால் முடியலையே.
எனக்கும் முடியல, எனக்கும் முடியல. ஒரே ஒரே வயசுல தான் இருக்கிறோம், எனக்கும் முடியல.
சரி நம்ம போய் வண்டியில் போய் சாப்பிட்றோம், கடையில் போய் சாப்பிட்டு வந்துக்கிறோம்.
தேவையில்ல.
ஒன்றும் தேவையில்லை, நம்ம கடையிலே சாப்பிட்டுக்கிறோம்.
போய் எங்கேயோ போய் தின்னுப்பா, போய் சாப்பிடு. இதான் காசு வச்சிருக்கீல, சாப்பிடு.
என்ன பண்ணலாம்னு சொல்லு.
நேற்று கொடுத்த காசுல எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு என்னோட காசும் இல்லை, ஒன்றும் இல்லை. ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன், வேலை ஜாஸ்தி, எடுத்து வைக்காம கிச்சன்ல அப்படியே கிடக்குது.
காசு
காலில் முட்டையில் அடிபட்டுனா என்ன ஆகுறது?
தர மாட்டேங்குது, என்ன பண்ணுறது?
காசு நீ கொடுத்த காசுல இருந்தா இந்த இவ்வளவுதான் மிச்சம்.
நீ காசு கொடுத்தா அத்தனை காசு செலவு பண்ணி வச்சிருப்பாரு.
இந்த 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 புடி, இவ்வளவுதான் மீதி நீ கொடுத்த காசு.
நீ
புடி புடி புடி.
போடு போ போ.
ஆளு மூஞ்சி வாங்கிட்டு வந்து எல்லாம் பண்றதும் இல்லாம பண்ண முடியாது, பண்ண முடியாது.
இப்போ ஏதாவது இப்போ பண்ற, இப்போ பண்ணு, எந்திரிச்சு பண்ணு. எந்திரி.
போய் ஆக்கி தின்னு.
நான் போயிடுவேன், அப்புறம் எந்திரிச்சு டக்குன்னு வெளியே போயிடுவேன் சாப்பிட்றது.
வெளியே போனா கேட்டு பூட்டிடுவேன், அப்புறம் உள்ள வர முடியாது.
சரி நான் போய் நான் சாப்பிட்டு
அறிவு இருக்கா? குழந்தைய போய் ஏறி உட்காந்து ஓடி அறிவு கட்டாம
எந்திரி எந்திரி மேடம், போய் சாப்பிடுவோம், எந்திரி.
வர முடியாது, எந்திரிக்க முடியாது. நான் போட முடியாது, நான் போக மாட்டேன்.
சரி செல்லு நான் வேறு செல்லு ரெடி பண்ணி தரேன், போ எந்திரி.
எனக்கு வாங்கி கொடு, செல்லு வாங்கி கொடு. சேரெல்லாம் மரியாதை எடுத்து வை, வீட்டை கூட்டணும், எல்லாம் எடுத்து ரெடியாக வை.
ஓ எந்திரி எந்திரி மேலே எந்திரி.
நான் போக மாட்டேன்.
எந்திரின்னு சொல்லிட்டே இருக்கிறேன்.
என்ன என்னையா பார்த்தாலும் இதே வேலையா?
எந்திரி எந்திரி எந்திரி
செல்லு எடுத்துட்டா கண்ணாடி உடஞ்சிருந்து வச்சுக்கோ, நல்லா இருக்காதான். கை தொட்டே நான் நடக்கிறது வேற.
ஓ எந்திரி எந்திரி சொல்றேன்.
ஏய், கை தொட்டே நான் நடக்கிறது வேற. நானும் திருப்பி அடிச்சிருவேன். ஏன்னா ஆம்பளை பார்த்துருந்தா ரொம்ப அதிகமா இருக்குது. ஆளு மண்டை கை தொடுற வேலையில கை வைக்கிற வேலையில நான் வச்சுக்காங்க.
போ
நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன், செய்ய முடியாது.
எந்திரி.
செய்ய முடியாது.
எந்திரின்ட்டேன், போ.
போக முடியாது. உடச்சிக்க மாட்டேன். ஐயோ, போனை இப்படி உடச்சா என்ன அர்த்தம்?
போன் போன்.
இப்படி இந்த வளையெல்லாம் இப்படி சுருட்டு போட்டு. ஆமா.
சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணி வச்சிருக்கிற சாப்பிட்றதுக்கு?
ஓ, காது அடைக்குது. இங்க அக்கா, ஒரு நிமிஷம் இருங்க.
போன் போன் போன புடிங்க.
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. என்ன இப்ப பிரச்சனை? என்ன?
புடிங்க ஒரு சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு.
போனே கையில
போன
போன் எனக்கு போன் எடு, போன் எடு.
சாப்பிடணும், பசி எடுத்துக்கலாம்.
பசியான போய் ஆக்கி வச்சுக்க, தின்னு போய் போய் தின்னு. என் போன் எடு, போன் எடு, உன் போன் எடுத்து தொலைக்கிறேன்.
நீ போய் எடுத்து, நீ போய் எடுத்து. அதான் போனா
எங்க போன? எங்க போனங்க? எங்க அந்த போனாங்க? எங்க போனாங்க?
சொல்றேன்ல, போய் சாப்பாடு ரெடி பண்ணு போ.
எங்க போனாங்க? சாப்பாடை ரெடி பண்ண முடியாது. நான் பண்ணி தர முடியாது.
எந்திரின்ட்டேன், நீ சொல்லித்தரேன்.
ஆக்கி வச்ச சோத்தை போய் தின்னு, இல்லைன்னா நான்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
எந்திரி, சாப்பிடு போ.
பண்ணணும். ஏ போய் நீ போய் போட்டு தின்னு, நீ போய் போட்டு தின்னு.
போ எந்திரி, சொல்றேன் போ.
ஐயோ, கண்ணாடி விழுவுது, கண்ணாடி விழுவுது.
போ, சாப்பாடு போடு போ.
அறிவு கட்டா போய் நீ போய் போட்டு தின்னு. ஆக்கி வச்சிருக்கல, ஒரு திங்கிற கூட வலிக்குது.
கடுப்பா கலப்பாத போயிரு,
சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, நான் வீடியோ போடுறேன், வீடியோ போடுறேன். அறிவு இருக்கா முண்டா?
போய் சாப்பிடு, சாப்பாடு போடு போ.
போய் எடுத்துட்டு வந்து போட்டு. நான் போட முடியாது. ஆக்கிதான் வைப்பேன், எடுக்க முடியாது.
எந்திரி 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 எந்திரி
நான் போட முடியாது. நான் போட முடியாது. ஐயோ,
எந்திரி எந்திரி
கண்ணாடியா கீழே விழுந்து போடு. போய் போ, போ.
எந்திரி.
போட முடியாது.
போ.
தலைமுடியெல்லாம் பிடிச்சி விட்டுருக்கு இந்த பிச்சு. போட முடியாது.
சாப்பாடு இருந்துச்சு ஒழுங்கா போட்டுரு.
போக முடியாது.